Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Titan கம்பெனி. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Medium financial strength, expensive valuation, technique momentum வந்து டெக்னிக்கலாக நியூட்ரலில் இருக்குது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்டு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 3679ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 3177ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ஆனால் டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. பிஇ அண்ட் பிபிஏ பார்க்கும்போது நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது, இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அப்போ இபிஎஸ்ல ஸ்டாக்னேஷனோ இல்லாட்டி குறையவோ எடுத்தாங்கன்னா கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 33 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 17 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 11 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 5 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசனில், அதாவது செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 23% குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 15.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q2Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூ 1300 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட்டில் வந்து பார்த்தோம்னாக்கா ஒரு 10 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 20 பைசா குறைஞ்சு 7.9ங்கிற லெவலில் இருக்காங்க. இது இப்படியே இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா அதுவுமே டிடிஎம்மே குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இது இந்த மாதிரி டவுன் ட்ரெண்டுக்குள்ளே வந்தாங்க அப்படின்னு சொன்னால், இது டவுன் ட்ரெண்டுக்குள்ளே இபிஎஸோட டிடிஎம் டவுன் ட்ரெண்டுக்குள்ளே வருது அப்படின்னு சொல்லிட்டு அது கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொன்னால் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் 0.57% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் 0.02% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 373லேருந்து 585. இது யதார்த்த சூழலுக்கு ஒத்து வரலை. ஏன்னா இப்போ 3000 தாண்டி மேலே தான் இருக்கிறான். அதனால நம்ம பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே வரோம். அதில் வந்திருக்கக்கூடிய ப்ரைஸ் லெவல்ஸை நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் பிரேக் பாயிண்ட் 3451. இப்போ இதில் நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறேன்னாக்க, ஆனுவலைஸ்டு இதை வந்து அவங்க சப்போர்ட் எவ்வளோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்ம கொண்டு போகிறோம். இப்போ பிரேக் பாயிண்ட் 3451, சப்போர்ட் 1ங்கிறது 3223லேருந்து 3166.
இப்போ இவன் பிரேக் பாயிண்ட்டை கீழே உடச்சி சப்போர்ட் 1ல் அவன் வந்து ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறான். இப்போ சப்போர்ட் 1ல் அவன் சப்போர்ட் எடுக்காமல் கீழே இறங்க ஆரம்பித்தான், லீடு எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் 2ங்கிறது 2263லேருந்து 1984, அதுக்கும் கீழே சப்போர்ட் எடுக்குது. தேர்ட் சப்போர்ட் பார்த்தோம்னா 1766லேருந்து 1694. இப்போ சப்போர்ட் 1க்கும் சப்போர்ட் 2க்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபா கிட்டக்க வருது. அப்போ 1000 ரூபா வருதுன்னா ஒரே ஸ்ட்ரீப்பாக இறங்குமானா அப்படி சொல்ல முடியாது. நடுவில் நமக்கு அதில் ஒரு 3 வேல்யூ நமக்கு வந்து ஒரு இது வந்து நமக்கு சின்ன சின்ன குட்டி குட்டி புஷ்அப் வந்து சப்போர்ட் லெவலில் குட்டி குட்டி கரெக்ஷன்ஸ் வரும். அந்த மாதிரி வரக்கூடிய கரெக்ஷன்ஸில் நமக்கு வந்து இங்கே கொடுத்துருக்குறோம். இதில் மேஜராக மிட் பாயிண்ட்டாக நம்ம பார்க்கக்கூடியது 2729லேருந்து 2669. ஸோ இப்போ இதில் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல அவன் வந்து சப்போர்ட் எடுக்கட்டும். சப்போர்ட் எடுத்துட்டு சப்போஸ் இவன் பிரேக் பாயிண்ட்டை உடச்சி மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க ஒரு புல்லிஷ் ட்ரெண்டு, நல்ல ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்டு வச்சாக்க R1ங்கிறது 4182லேருந்து 4633. ஆனால் இப்போ R1 தொடுவாங்களா அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது. இப்போ இதோடைய நம்ம பேத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவன் சப்போர்ட் 1ஆன ரேஞ்சான 3223லேருந்து 3166. இப்போ அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், 3166 ஒட்டி தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். இவன் இப்படியே கீழே இறங்குறான் அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல ஒரு சின்ன பாயிண்ட்டு, இது 2975லேருந்து, இது ஒரு கரெக்டிவ் பாயிண்ட் தான். 2975லேருந்து 2925க்கு ஒரு கரெக்டிவ் பாயிண்ட் எடுத்துட்டு திருப்பி வந்து இதோடைய பாட்டம் லைன் 3166க்கு போயிட்டு மிட் பாயிண்ட் லெவலுக்கு வரலாம். இல்லாட்டி அதை அந்த கரெக்ஷனே எடுக்காமல் நேரடியாக மிட் பாயிண்ட் லெவலுக்கே கூட வரலாம். இது மிட் பாயிண்டோடைய லெவல் 2729லேருந்து 2669. ஸோ இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து 2925லேருந்து 2975ங்கிற ரேஞ்சில் அவன் அப்படியே வந்து ரெசிஸ்ட் ஆகிட்டு திருப்பிவே மேலே இங்கே வந்து இந்த இடத்துல மூணாவது கரெக்டிவ் ட்ரெண்டுக்குள்ளே வர்றான். அப்படி வந்தான்னா 2525லேருந்து 2455. இப்போ இந்த இடத்துல ஒரு சின்னமாக கரெக்டிவ்க்கு சப்போர்ட் எடுத்துட்டு மிட் பாயிண்ட்டை உடைக்க மாட்டாமல், மிட் பாயிண்ட்டோடைய ரேஞ்சு 2729லேருந்து 2669, இந்த பாயிண்ட்டை உடைக்க மாட்டாமல் இருந்தான்னா சப்போர்ட் 2 வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.